இது வந்து நம்ம வீட்டில் மா லட்டுன்னு பண்ணுவாங்கள்ல, அதே மாதிரி அவங்க ஃபேக்ட்ரியில் அவங்க பர்சனல் யூஸுக்கு பண்ணுறாங்க. அது விற்பனைக்கு, ஏன்னா அது ரொம்ப நொறுங்குற மாதிரி இருக்குது. பட் இது வந்து ஜீனிலாம் போடாமல் நம்ம வீட்டிலலாம் பண்ணாங்கன்னா கொஞ்சம் ஜீனி போட்டு பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். இல்லை நாட்டு சர்க்கரை அப்படின்னா எல்லாமே ரொம்ப ஹெல்த்தியான அந்த விஷயங்கள் தான் இதில் போட்டு அதை அவங்க பண்ணியிருந்தாங்க, அதை கொடுத்தாங்க. அப்புறம் இந்த இது பற்றி நான் சொல்லணும்னு நினச்சேன். அவங்க வந்து கேஷ்யூ வந்து சேல்ஸுக்கு அவங்களுக்கு வருது, அதை பண்ணுறாங்க. ப்ளைன் கேஷ்யூவும் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி எல்லாமே ரோஸ்டடு கேஷ்யூ தான் அவங்க விற்கிறாங்க. அதில் ப்ளைனாகவும் இருக்குது. இது வந்து அதில் அந்த பெப்பர் போட்டு அதை இது பண்ணுறாங்க. அந்த ஹோல்சேலாக வாங்குறது, அதில் இருக்கிற ப்ராசஸ்ஸு, அந்த நான் ஒரு வீடியோ அப்புறம் ஃப்ரீயாக இருக்கப்போ ஒர்க்கை எடுத்து போடுறேன். இந்த கேஷ்யூ உள்ளே போட்டு அதை ரோஸ்ட் பண்ணுறதுக்கு ஒரு மிஷின் இருக்குது. அது ஒரு ப்ளோயர் மாதிரி ஹாட் ஏர் போகுது. அந்த கேஷ்யூ ஃபுல்லாக அதை ரோஸ்ட் பண்ணுது. அப்புறம் அது வெளியில் வந்து அப்புறம் அதில் அது பெப்பர் போட்டு அதை பேக் பண்ணி இது பண்ணுறாங்க. நான் இது அதுபோக அந்த நெல்லை விற்கிறதுலாம் அன்றைக்கி பார்த்தேன், ரொம்ப நல்லா அதை பற்றி அவங்க சொல்லிகிட்டு இருந்தாங்க. அது இன்னொரு முறை அவங்க ஆடியோ அவங்க சொல்கிறத கேட்டு என்ன ப்ராசஸில் அந்த நெல்லை அவிச்சு வெளியில் நமக்கு அரிசியாக வருதில்ல, அதை பற்றி நான் அந்த அன்றைக்கி நான் போயிட்டு வந்தப்போ அந்த தென்னை மரத்தில் அந்த மட்டை வர்ற இடத்துல இருக்கிற அந்த குருத்து பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். ஸோ இதெல்லாம் எனக்கே வந்து நான் சின்ன வயசில் நிறைய இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம கேள்விப்பட்டிருப்போம், பார்த்துருப்போம். இப்போ எல்லோரும் ஜென்ரேஷனே மாறியாச்சு, டெக்கு அது இதுன்னு. எனக்கு அங்கே போகிறதுல எனக்கு ரொம்ப பிடிச்சது நல்லா வாக் போகிறது, கோழி, அப்புறம் நாட்டுக்கோழி முட்டை, இந்த மாதிரி விவசாயம் சார்ந்த நபர்கள் தான் அங்கே வராங்க. அந்த நெல்லை கொண்டு வந்து அவங்க அதை குத்தி தவிடு எடுக்கிறது, குருணை தனியாக பிரிக்கிறது, அரிசி எடுக்கிறது, மேபி அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய இருக்குது. அது போய் அதெல்லாம் எல்லாம் கேட்க கேட்க ரொம்ப புதுசாக இருக்குது. இப்போ உள்ள ஜென்ரேஷனில் யாருக்குமே எதுவுமே தெரியாது. கடையில் போய் அரிசி வாங்குறாங்க, நம்ம வீட்டில் சமைக்கிறாங்க, உடனே வீட்டில் கூட்டு சாம்பார் வைக்கிறோம், சாப்பிட்றோம், அவ்வளோதான். அந்த அரிசி எப்படி வருது அப்படின்னா, போகிற வழியில் நம்ம பச்சை பசேல் இருக்குது வயல் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இந்த வயலில் அவங்க எப்படி போடுறாங்க, அதை அது பயிர் பண்ணி எடுத்து அதுக்கு அவங்கள எவ்வளோ வேலை பார்க்குறாங்க, அப்புறம் அதை அறுவடை பண்ணி அதை நெல்லை எடுத்து அப்புறம் எவ்வளோ வேலை பார்க்குறாங்கன்னா, எனக்கு அந்த ப்ராசஸ்லாம் திங்க் பண்ணி பார்க்கும்போது நான் வந்து முன்னாடி என்னுடைய ரிலேஷன் சொல்லிட்டு டெக்ஸ்டைல் ஷாப்பில் நான் போய் லீவ்லெல்லாம் போயிருந்து பார்த்துருக்கேன். ஹோம் அப்ளைன்சஸ் ஷாப் ஒருத்தவங்க வச்சுருந்தாங்க, நான் அதில் இருந்திருக்கேன். அப்புறம் ஒரு எலக்ட்ரானிக் இப்போ அப்டேட்டடாக இருக்குல்ல நமக்கு இந்த டிஷ்ஷு மிச்ச சமாச்சாரம்லாம், அதுவும் நான் இருந்து பார்த்துருக்கேன். அதிலெல்லாம் இல்லாத ஒரு நல்ல விதமான மனசுக்கு இதான இது வந்து இங்கே எனக்கு வந்து போகிறப்பெல்லாம் அது கிடைக்குது. அங்கே உள்ள எல்லோரும் வந்து எளிமையான மனிதர்கள் தான் அவங்க வந்து அந்த விஷயங்களை பண்ணுறாங்க. அது மேபி சிட்டிலலாம் இது கொஞ்சம் பார்க்குறதுக்கும் வாய்ப்பு கம்மியாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இது இன்னும் ஊர் சின்ன ஊராக இருக்கிறதுனால நிறைய வயலில் எல்லாம் விளைவிச்சு கொண்டு வர்றவங்க அங்கே வந்து அந்த நெல்லை அவங்க தவிடு குருணை அந்த மாதிரி இது பண்ணுறது, இந்த ப்ராசஸ் அதுக்குள்ள விஷயங்கள்லாம். அது மாதிரி அன்றைக்கி போகிறப்ப நாங்கள் வந்து அந்த பலாப்பழம் ஏதோ அவங்க கேட்டுகிட்டு இருந்தாங்க. அந்த கடைக்காரர் அன்றைக்கி அது அவைலபிளாக இல்லை, நான் வந்தோன்னே கொடுத்துட்றேன்னு இன்றைக்கி கொடுத்துட்ருந்தார். ஆக்சுவலாக அது நான் ஆக்சுவலாக ஸ்வீட் ரொம்ப சாப்பிடக்கூடாது, இதுவுமே ரொம்ப சாப்பிடக்கூடாது தான், சும்மா இது பண்ணி கொஞ்சமாக எடுத்துக்கலாம் அப்படின்னா சாப்பிட்றேன். இதுவுமே நம்ம நார்மலாக இங்கெல்லாம் நம்ம பக்கம்லாம் இவ்வளோ ஸ்வீட்டாக அந்த பலாப்பழம் கிடைக்காது. அங்கே இது அங்கேருந்து வந்தது. ஆக்சுவலாக அவங்க செங்கோட்டையோ நம்ம போய்ட்டு வந்தாங்க. அதில் இவங்க சேல்ஸுக்கு போகிறவங்க இது பண்ணிட்டு வந்தாங்க. நல்லா டேஸ்டியாக இருந்தது. நிறைய மேபி அது குவான்டிட்டி அதிகமாகவும் சும்மா ரொம்ப அவங்க ஃப்ரெண்ட்லி இதில் அவங்க கொடுத்துருந்தாங்க போலக்கு அந்த இதில். ஸோ இயற்கையான நிறைய அந்த உணவு, ஆயில் எல்லாமே வந்து நம்ம ரொம்ப எல்லாருமே வெளியில் போயிட்டோம்னு நினைக்கிறோம். அதை விட்டு கம்ப்ளீட்டாக பாம் ஆயில் யூஸ் பண்ணுறோம், சன்ஃப்ளவர் ஆயில் யூஸ் பண்ணுறோம். அவன் ஐடிசி ப்ராடக்ட்டுன்றான், இந்துஸ்தான் யூனிலிவர்ன்றான், நமக்கு தெரில நெஸ்லேன்றான், ஏதாவது ப்ராடக்ட் வந்துகிட்டே இருக்குது. அவனுக்குள்ளே போட்டி போடணும், கார்ப்பரேட்டு ஏதாவது கொடுக்குறானுவ, வாங்கி சமைக்கிறோம். நம்ம நாட்டுக்கோழி முட்டை தான் சாப்பிடணும், இந்த மாதிரி அரிசி தான் சாப்பிடணும்னு எவ்வளவோ பேர் இன்னும் அதிலே நிற்கிறாங்க. நம்ம நிறைய பேர் நீங்கள் இந்த இவருடைய வீடியோஸ் பார்த்துருப்பீங்க, சிவராமன் அவருடைய வீடியோஸ் பார்த்துருப்பீங்கள்ல. அதே மாதிரி ஃபுல் அண்ட் ஃபுல் அதை ஃபாலோ பண்ணி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிற ஊராக எங்கள் ஊர் இருக்குதுன்னு தான் நான் நினைக்கிறேன். நம்மளால் வீட்டில் அதெல்லாம் ஃபாலோ பண்ணுறதுக்கு கூட இருக்கிறவங்களும் அதை இது பண்ணால் ஹெல்த் இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. ஸோ இந்த 3 ப்ராடக்ட் இந்த வாட்டி இன்றைக்கி போய்ட்டு வரப்போ அவங்க கொடுத்தாங்க. ஸோ சின்னதாக ஒரு வீடியோ எடுத்து போடுவோம் இதை பற்றி அப்படின்னு தோணுச்சு. அப்புறம் அடுத்தாப்புல போகிறப்ப நான் வேறு ஏதாவது அங்கே உள்ள வீடியோஸ், அந்த எனக்கு முக்கியமாக அந்த இதை பெரிய இதில் வந்து அவங்க அந்த நெல்லை குத்தி அதை இது பண்ணி இது பண்ணுற அந்த ப்ராசஸை வந்து நான் எனக்கே நான் சின்ன வயசில் அதை பார்த்தேன்னா எனக்கு ஞாபகம் இருக்கா எதுவுமே தெரில. இப்போ போய் பார்க்கும்போது எனக்கு அது வியப்பாக இருக்குது. அதை பற்றி கேட்டாலும் எனக்கு மைண்டில் நிற்கல. இன்னொரு முறை நான் அவங்கள பேச சொல்லியே அந்த வீடியோ ஆடியோவை ரெக்கார்ட் பண்ணி நான் அந்த வீடியோவை உங்களுக்கு இது பண்ணுறேன்.
உங்கள் குழந்தைங்கள்ட்ட நீங்கள் யார்கிட்டயாவது கேட்டு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு பாட புஸ்தகத்தில் கூட எனக்கு வருதான்னு தெரியல, அரிசி எப்படி வருது அப்படின்னா அது நெல்லை விளைவிச்சு அரிசி வருதுங்கிறது அது சிம்பிள் ஆன்சர். டோட்டல் ப்ராசஸ் யார்கிட்டயாவது கேட்டு பாருங்கள். நெல்லானதுக்கப்புறம் அது அரிசியாக எப்படி மாறுது, அதுக்கு இடையில என்ன இருக்குன்னு யாரையாவது கேளுங்க. அவங்க சொல்லிட்டாங்கன்னா உண்மையில் அவங்க என்ன ரூட்டடாக இருக்காங்கன்னு நான் அர்த்தம் நினைப்பேன்.